உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எவ்வளோ நேரம் ஆகும் ஸ்கேன் பண்ணுறதுக்கு?
ஒரு ஸ்கேனுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும்.
பத்து நிமிஷமா?
இன்று மதியத்திற்கு மேல் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் வள்ளியூர் சிட்கோ ஏரியா. இங்கே ஆல்ரெடி ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. அது தூரத்தில் தெரியுது
எங்கள் கம்பெனிக்கெலாம் வர போகாதீங்க, இங்கே வாங்க.
வள்ளியூர் மலை, பொத்த பொத்தடி மலை.
ஆ, நான் சும்மா போடுறேண்ணே. நம்பர் இந்த நம்பர் தானே, நான் சும்மா கால்
இது முதல் ஸ்கேன். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் இருக்கும். அதாவது வடக்கு மு ஐம்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
தெரியல.
இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த சிட்கோ இண்டஸ்ட்ரியல் ஏரியா வந்து மிக மிக கடினமான பாறை பகுதி. இங்கே பல இடங்களுக்கு இங்கே ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். இங்குள்ள கேண்டில் தொழிற்சாலைக்கு நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே வந்து ஆய்வு பணி செஞ்சு ரெண்டு போர்வெல் கொடுத்த ஞாபகம் இருக்குது. இன்னும் மேற்கொண்டு ரெண்டு இடங்களுக்கு வந்து போதிய அளவு தண்ணி இருக்காதுங்கிற ரிசல்ட்டு தான் சொல்லிட்டு போயிருக்கேன். கம்ப்ரஸருக்கு ஓடினாலே அது ஒரு பெரிய விஷயம் இந்த பகுதியில். அறுபது அடிக்குள்ளே ஒரு சின்ன ஈரம் வரும் மழைக்காலத்தில்.
ஆ, ஸ்கேன் அந்த எண்ட்லேருந்து போட்டிருக்கலாமோ?
அதற்கு பிறகு மிக மிக கடினமான பாறையாக மாறிடும்.
முதல் ரெண்டு ஸ்கேன்லேயும் வெறும் ஈரம்தான். இது மூணாவது ஸ்கேனு. தெற்கு ஓரத்தில் தென்கிழக்கு மூலையும் வட மேற்கு மூலையும் தென்மேற்கு மூலையும் இணைச்சி இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடகிழக்கு பகுதியில் கொஞ்சம் கேட்டு பக்கத்தில் தான் முதல் போர் போட்டிருக்காங்க அவங்க.
உடஞ்சி விழுந்துரும்.
இது மூணாவது ஸ்கேன் ரிசல்ட்டில் கொஞ்சம் சுமாரான ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அதை அடையாளம் பண்ணிகிட்ருக்காங்க. நூற்றி பத்து மீட்டருக்குள்ளே ஒரு பாயிண்ட்டு. இதில் வந்து ஈரம் சகதி வந்தாலே ஒரு பெரிய வெற்றி. இது முதல் ஸ்கேன் அடையாளம். கொஞ்சம் ஈரம்தான், இதுவும் ஈரம்தான் வரும். இது ஈரம் சகதி அல்லது ஒரு அரைஞ்சி தண்ணி போல் வர வாய்ப்பு இருக்குது. இதில் தான் போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். மூணாவது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தில் கம்ப்ரஸருக்கு ஓடும். மற்றபடி அதிக அளவு நிலத்தடி நீர் வளம் என்பது இந்த பகுதியில் இல்லை. காரணம் வந்து மிக கடினமான பாறை அமைப்பு.